கழகத் தலைவர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அன்பு தளபதி அவர்களின் எழுபத்தி இரண்டாவது பிறந்தநாளை முன்னிட்டு இளைஞர் எழுச்சி நாள் விழா கழக இளைஞரணி செயலாளர் மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் அறிவுறுத்தலின்படி, தமிழ்நாடு மின்சார மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வைத்துறை அமைச்சர் மாண்புமிகு வி. செந்தில் பாலாஜி அவர்களின் வழிகாட்டுதலில், மாநகர் மாவட்ட திமுக இளைஞர் அணி சார்பில் மூன்று மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை மாலை தெற்கு சட்டமன்ற தொகுதி ராமநாதபுரம் பகுதி திமுக புலியகுளம் மிஷனரிஸ் ஆஃப் சேரிட்டி அன்னை தெரசா காப்பகத்தில் உள்ள ஆதரவற்றோருக்கு மாநகர் மாவட்ட செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான நா. கார்த்திக் அவர்கள் அனைவருக்கும் உணவு வழங்கினார். மாநகர் மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் லாரா பிரேம்தேவ் ஏற்பாட்டில் மாநகர் மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர்கள் கோவை அருண், துரை, பிரவீன், க. மணிகண்டன் முன்னிலையில் நடைபெற்ற இந்நிகழ்வில் மாநகர் மாவட்ட துணைச் செயலாளர் கோட்டை அப்பாஸ், ராமநாதபுரம் பகுதி திமுக செயலாளர் ப. பசுபதி, திமுக பொதுக்குழு உறுப்பினர் மு. மா. ச. முருகன், வட்டக்கழக செயலாளர் நவீன் பாலமுருகன், மாநகர் மாவட்ட சிறுபான்மையினர் நல உரிமை பிரிவு மாவட்ட அமைப்பாளர் லா. தேவசீலன், மாநகர் மாவட்ட தொண்டரணி தலைவர் கண்ணன், துணை அமைப்பாளர் மயில்சாமி, பகுதி கழக நிர்வாகிகள் சந்திரன், துரை, மோகன், செந்தில்குமார், ஸ்ரீனிவாசன், இளைஞரணி நிர்வாகிகள் கௌஷிக், டேனிஷ், கதிரவன், கோபால், விமல், பரணி, விக்னேஷ், வழக்கறிஞர் பகலவன், விவேக், ஷாம், கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.